வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பதை மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த விளையாட்டு தொகுப்பிலே நாங்கள் பார்க்க இருக்கின்ற விளையாட்டு தகவல் இலங்கை வெர்சஸ் பங்களாதேஷ் அணிகளுக்கான இரண்டு போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடருடைய முதலாவது போட்டி நிறைவுக்கு கொண்டிருக்கின்றது. இன்றைய தினம் இந்த போட்டியினுடைய ஐந்தாவது நாள். இந்த போட்டியிலே இரண்டாவது இன்னிங்ஸில் துடுப்படுத்தாடிய பங்களாதேஷ் அணி எத்தனை ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். அதே போன்று மிக முக்கியமாக இலங்கை அணி அணி ரசிகர்களால் போற்றப்படக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துடுப்பாட்ட வீரர் ஏஞ்சலோ மெத்யூஸுடைய ஓய்வு இந்த டெஸ்ட் தொடரோடு ஏஞ்சலோ இந்த போட்டியோடு ஏஞ்சலோ மெத்யூஸ் டெஸ்ட் போட்டிக்கு விடை கொடுக்கின்றார். குறிப்பாக இறுதி கட்டத்திலே ரசிகர்கள் எவ்வாறு ஏஞ்சலோ மெத்யூஸினை பாராட்டி புகழ்ந்திருந்தார்கள், இது தொடர்பாகவெல்லாம் நாங்கள் முழுமையாக இந்த காணொலியில பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கன் அப்படி ஒரு தொடர்ந்து தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பங்களாதேஷ் வர்சஸ் இலங்கை அணிகளுக்கான இரண்டு போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடருடைய முதலாவது போட்டி நிறைவுக்கு வந்திருக்கிறது. அந்த போட்டி இன்றைய தினம் இந்த போட்டி நிறைவுக்கு வந்திருக்கிறது. இன்றைய தினம் இந்த போட்டியினுடைய ஐந்தாவது நாள் பகல் போசன இடைவேளை வரைக்கும் பங்களாதேஷ் அணி துடுப்படுத்தாடி இருந்தார்கள். அதற்கு அடுத்தபடியாக இலங்கையை துடுப்படுத்த துடுப்படுத்தாடுமாறு அழைத்திருந்தார்கள். ஆனால் இலங்கை அணி இந்த போட்டியில் துடுப்படுத்திருந்தாலும் இந்த போட்டியை பங்களாதேஷ் அணி இலங்கை அணியினை ஆல் அவுட் செய்ய முடியவில்லை. எனவே இந்த போட்டி அடிப்படையிலே தான் இந்த போட்டி முடிவுக்கு வந்திருக்கின்றது. இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்ப்பதற்கு முன்பதாக இலங்கை அணியினுடைய முன்னாள் ஒரு நாள் அதே போன்று டி டுவெண்டி டெஸ்ட் போட்டியிலே கூட தலைமை தாங்கிய ஏஞ்சலோ மெத்யூஸ் அறுபத்தி ஒன்பதாவது இலக்கம் இலங்கை ரசிகர்களுக்கு கண் முன்னே வந்து கொண்டிருக்கின்றது. காரணம், பல சாதனைகள், அதே போன்று பல ஓட்ட எண்ணிக்கை எட்டாயிரத்துக்கு மேற்பட்ட ஓட்ட எண்ணிக்கையை டெஸ்ட் போட்டியிலே பெற்றிருந்தார் ஏஞ்சலோ மெத்யூஸ். பதினான்கு தடவைகள் சதத்தினையும் பெற்றிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்க. குறிப்பாக இலங்கை ரசிகர்கள் மாத்திரமல்லாமல் இலங்கை கிரிக்கெட் சபை ஏஞ்சலோ மெத்யூஸுக்கு மிகச்சிறந்த ஒரு வரவேற்பினை, மிகச்சிறந்த ஒரு பிரியாவிடியை வழங்கியது என்று சொன்னால் அது மிகையாகாது. காரணம், அதாவது ஏஞ்சலோ மெத்யூஸ் இந்த போட்டி முடிந்ததன் பிற்பாடு ஏஞ்சலோ மெத்யூஸ் அப்படியே மைதானத்தை வலம் வந்து கொண்டிருக்கும் பொழுது ரசிகர்களுடைய கையை அப்படியே கைகுலாக்கு செய்து கொண்டே அவர் வலம் வந்து கொண்டிருந்தார். உண்மையிலே பார்ப்பதற்கு அண்மையாக இருந்தது. ரசிகர்கள் அஞ்சு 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 என்பதாக கூச்சலிட்ட ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் இந்த இந்த சந்தர்ப்பத்திலே காணக்கூடியதாக இருந்தது. இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். குறிப்பாக முதல் அதாவது முதல் இரண்டாவது இன்னிங்ஸை ஆரம்பித்த இன்று நேற்றைய தினம் பங்களாதேஷ் முதல் இரண்டாவது இன்னிங்ஸை ஆரம்பித்து விட்டார்கள். குறிப்பாக பங்களாதேஷ் அணி இன்றைய தினம் தொடர்ந்திருந்தார்கள். மொத்தமாக பங்களாதேஷ் அணி பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை இரண்டாவது இன்னிங்ஸிலே இருநூத்தி எண்பத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஆறு விக்கெட்டுகளில் இருந்து எண்பத்தி ஓவர்கள் எண்பத்தி ஏழு ஓவர்கள் வீசப்பட்ட நிலையிலே குறிப்பாக இலங்கை அணிக்கு டார்கெட், அதாவது இலங்கை அணி மொத்தமாக பங்களாதேஷ் அணியை வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால் இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றால் இலங்கை அணி வெற்றி பெறுவார்கள் என்பதுதான் இரண்டாவது இன்னிங்ஸை ஆரம்பித்தார்கள் இலங்கை அணியினர். இரண்டாவது இன்னிங்ஸிலே பங்களாதேஷ் அணி மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடியிருந்தார்கள். குறிப்பாக சைபுல் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் சதுமன் இஸ்லாம் மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி எழுபத்தி ஆறு ஓட்டங்கள். அதே போன்று நஜ்முல் ஹுசேன் ஷாந்தோ பேசியாக வேண்டும். குறிப்பாக தலைவர்கள் வரிசையிலே தொடர்ச்சியாக, அதாவது ஒரு போட்டியில் பேக் டு பேக் சதமடித்த வீரர்கள் தரவரிசை பட்டியலிலே குறிப்பாக தனஞ்சய் டி சில்வாக்கு அடுத்தபடியாக இந்த நஜ்முல் ஹுசைன் சந்தோ இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார். உண்மையிலே முதலாவது இன்னிங்ஸில் சதம் அடித்திருந்தார். அதே போன்று இரண்டாவது இன்னிங்ஸிலும் கூட நஜ்முல் ஹுசைன் சந்தோ சதம் அடித்திருந்தார். அதே போன்று முஸ்பிகுர் ரஹீம் நாற்பத்தி ஒன்பது ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறினார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இலங்கை அணி பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை எழுபத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது நாள் முடிவுக்கு வந்திருந்தது. எனவே இந்த போட்டி வெற்றி தோல்வியற்ற முடிவுக்கு வந்திருந்தது. இந்த போட்டியினுடைய பிளேயர் ஆஃப் the மேனாக தெரிவு செய்யப்பட்டிருந்தார் பங்களாதேஷ் அணியினுடைய தலைவர் நஜ்முல் ஹுசைன் ஷாந்தோ என்பது குறிப்பிடத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. இதே போல மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்று செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.